அனைவருக்கும் வணக்கம். தளபதி விஜய் நடிப்பில் வெளியாக இருக்கிற கோட் திரைப்படம் திரையரங்கங்களில் வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்குங்கிறது தமிழ்நாட்டுக்கே தெரியும். ஏன் எந்தெந்த மொழிகளில் வெளியாகிருக்கோ அந்தந்த மொழியில் உள்ளவங்களுக்கும் அது தெரியும். ஆனாலும் சில விஷயங்கள் வன்மமான முறையில் விமர்சனம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. கோட் படத்தை பொறுத்த வரைக்கும் விமர்சனங்களை தாண்டி நின்று ஜெயிச்சு வன்மமாக விமர்சனம் பண்ணினவங்க மூஞ்சில் நிச்சயமாக இந்த படம் கரிப்பூசும். ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டாக தான் இந்த படத்தை வந்து அவங்க கொடுத்துருக்காங்களே ஒழிஞ்சு, நான் ரொம்ப புதுசாக புதுமையாக கதை சொல்லியிருக்கேன் அப்படி இப்படின்லாம் அவங்க எதுவும் சொல்லலை. ஆனால் கோட் படத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா பெரிய நடிகர்களுடைய ஃபேன்ஸும் வந்து அந்த படத்தை பார்க்குறது தான் அந்த படத்தோட வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றின்னு சொல்லலாம். இது ரொம்ப ஒரு ஆரோக்கியமான விஷயம். ஏன்னா ஒரு ஒரு பெரிய நடிகரோட ஒரு படம் வருதுன்னா இன்னொரு பெரிய நடிகரோட ஃபேன்ஸ் பார்க்கணும். அது மாதிரி மாற்றி மாற்றி பார்த்து அந்த படத்தை வந்து நம்ம ஊக்குவிக்கணுமே தவிர, அவங்க அதை சொல்கிறாங்க இவங்க இதை சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு நாமளும் அந்த படத்தை வந்து வேறு மாதிரியான முறையில் விமர்சிக்கக்கூடாது. கோட் படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விமர்சனம் நான் கேட்டேன். அதில் வந்து எல்லாமே ரொம்ப பழைய ஆட்களை போட்டு வெங்கட் பிரபு பயன்படுத்தியிருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனம் இருந்தது. ஆனால் விமர்சனம் செய்கிறவரும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழைய ஆள், விமர்சனம் பண்ணுறதே ஓல்டு மேன் தான். கோட் படத்தை பொறுத்த வரைக்கும் வெங்கட் பிரபு வந்து ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் யார் சூட் ஆவா அப்படிங்கிறத பார்த்து தான் பிரசாந்த், அஜ்மல், பிரபுதேவா அண்டு இந்த டிஏஜிங் இதெல்லாம் இந்த விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு. ஒரு இயக்குனருக்கு என்ன தோணுதோ அதை தான் படமாக எடுக்க முடியும். அப்படி பார்க்க போனால் விமர்சனம் பண்ணுற ஆளும் ஓல்டு தானே. இவங்க அப்படியே நியூ மாதிரி இந்த ஜென்ரேஷன் ஆள் மாதிரியும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே இப்போ பழசுக்கு ஓல்டு is கோல்டுங்க, எல்லாருமே அப்படித்தான். சினிமா என்பது வந்து ஒரு கூட்டு முயற்சி, ஒவ்வொருத்தருடைய உழைப்பும் அதில் இருக்குது. அதை போய் வந்து நக்கல் நையாண்டி பண்ணிக்கிட்டு நீ உக்காந்த இடத்துல இருந்து ஒரு ஒரு கேமரா வச்சுக்கிட்டு நீ 10 நிமிஷம் பேசிட்டு போய்டுவ. அவங்க அப்படி கிடையாது. ஒவ்வொரு நாளும் படக்குழுவோடு அவங்க போய் பயணித்து அந்த விஷயங்களை எடுத்து அவங்க வரதுங்குள்ளாட்டியும் அவங்க படுற பாடு வந்து கடவுளுக்கு தான் வெளிச்சம். இந்தியன் படத்தில் எவ்வளவோ விபத்துக்கள் நடந்து இறந்தும் கூட போனாங்க. சமயத்தில் அந்த மாதிரி ஆகுது. தன் உயிரை கூட கொடுத்து கலைஞர்கள் வந்து சில படங்களை தூக்கி நிறுத்துகிறாங்க. ஆனால் இவங்கள மாதிரி ஆளுங்க விமர்சனங்கிற பேரில் உயிரை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி தாயா படம் எடுக்கணும்னு நீங்கள் சொல்கிறீங்க? இனிமேல் வந்து படம் எடுக்கணும் அப்படின்னா இந்த வன்மமாக விமர்சனம் பண்ணுறவங்கள்ட்ட போயிட்டு ஸ்கிரிப்ட் கேட்கணும். ஐயா நீங்கள் ஒரு ஸ்கிரிப்ட் சொல்லுங்கள், அது எந்த ஒரு விமர்சனமும் இல்லாமல் அந்த படம் ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட தான் ஸ்கிரிப்ட் கேட்டு வாங்கிட்டு வந்து இயக்குநர்கள்லாம் படம் பண்ணணும் போல் இருக்குது. ஏன்னா அவங்க அப்படி நினச்சி தான் பேசிகிட்டு இருக்காங்க. எந்த படம் வந்தாலும் 100 படம் வந்தால் அதில் ஒரு 5 படம் அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. பாக்கி 95 படத்தை வந்து இவங்க கழுவி தான் ஊற்றுறாங்க. ஆனால் அந்த வகையில் கோர்ட்டு வந்து நிச்சயமாக வந்து இவங்களோட பிடிக்குள்ள அது சிக்காது. நான் என்ன சொல்கிறேன்னா, நீ எந்த மாதிரியான விமர்சனங்கள் வெளிவந்தாலும் ஒரு படத்தினுடைய வெற்றியை யாராலையுமே தடுக்க முடியாது. பேசலாம், 1000 பேசிக்கலாம், உக்காந்துக்கிட்டு மைக் முன்னாடி கேமரா முன்னாடி அது இப்படி இது இப்படின்னு பேசலாம். ஆனால் ரசிகனுடைய மனநிலை அப்படின்னு ஒன்று இருக்குது.
இதையும் மீறி படம் பார்க்குறது தானே வெற்றிங்கிறது. அப்போது அந்த படம் வெற்றி அடைஞ்சிட்டா நீ வந்து விமர்சனம் பண்ணாமல் போயிடுறியா? கோட் படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, விஜய் வந்து அரசியலுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் வெளியாகி இருக்கிற ஒரு படம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா முதல் படம்னு சொல்ல முடியாது. ஏன்னா அடுத்து வந்து அவர் படம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஒரு படம் கொடுக்கலாம் ஹெச் வினோத்தோட அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி தான் அடிப்படுது. ஸோ அதனால் அவர் வந்து அரசியலுக்குள்ளே வந்து வெளியாகிற ஒரு படம் இது. ஆனால் படத்தில் வந்து எங்கேயுமே அரசியல் பஞ்சு வசனங்களோ எதுவுமே இல்லாமல் படத்தை நகர்த்தி இருக்கிறது சிறப்பு. இந்த படம் பொறுத்த வரைக்கும் அவர் ஃபேன்ஸ் ஃபில்ம் அப்படின்னு சொன்னால் கூட ஒன்றும் கிடையாது. ஏன்னா எல்லாருமே அவருடைய ஃபேன்ஸாக தான் இருக்கிறாங்க. எல்லா நடிகர்களுடைய ரசிகர்களும் அவருடைய படங்களை பார்க்குறாங்க. படம் கொடுக்கறதே வந்து சினிமா ரசிகர்களுக்காகவும் ஃபேன்ஸுங்களுக்காகவும் தான். அதில் ஒரு சிலர் வந்து மாற்று கருத்து இருக்கலாம், இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லி விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனால் ரொம்ப ஓவராக படத்தை வந்து அது என்ன சொல்கிறது, டைரக்டரை விட வந்து நுணுக்கமாக விமர்சனம் பண்ணிட்டு போகிறோம் வேணும்னேன்னு பண்ணுற மாதிரி தான் அர்த்தம். ஒரு காலகட்டத்தில் பத்திரிகைகளில் நம்ம விமர்சனம் படித்தோம், அப்புறம் தொலைக்காட்சிகளில் பார்த்தோம். இப்போ இணையதளம் வந்ததும் என்னென்னா, இருக்கிற எல்லாருமே விமர்சனம் பண்ண ஆரம்பித்தது தான் சினிமாவுக்கான பெரிய ஒரு மைனஸ் ஆகி போச்சு. ஏன்னா ரசிகர்கள் எல்லாருமே எதிர்த்தரப்பு ரசிகர்கள் அவங்க ஒரு மாதிரி விமர்சனம் பண்ணுறாங்க. இதை பொழப்பாக எடுத்துகிட்டு சிலர் வந்து விமர்சனங்கிற பேரில் உக்காந்துக்கிட்டு வியூஸுக்காக வந்து விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தால் ஒரு சினிமா தொழிலையே வந்து இவங்க வந்து அழிக்க முற்படுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். எந்த இயக்குனர் எந்த படம் பெரிய படமோ சின்ன படமோ எது எடுத்தாலும் அதில் வந்து பல நொட்டைகளை கண்டுபிடிச்சி இது அப்படி இருக்குது இது இப்படி இருக்குன்னு சொன்னால் அப்போ நம்ம எப்படி தான் நீங்கள் படம் எடுக்கணும்னு சொல்கிறீங்க, அதை சொல்லுங்கள். கோட் படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பொழுதுபோக்கு படமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக கோட் படம் வந்து எல்லா தரப்பினரையும் கவரக்கூடிய ஒரு படம் தான். அது குறை சொல்கிறவன் வந்து எப்போவுமே குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பான். அவனை நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கவே கூடாது. நான் ஒரே ஒரு கேள்வி தான் இந்த குறை சொல்கிற விமர்சகர்கள்ட்ட கேட்குறேன். நீங்களாம் இவ்வளோ நாள் கழுவி ஊற்றுறீங்க, ரொம்ப அசிங்கமாகவும் கழுவி ஊற்றுறீங்க. திரைத்துறையை வந்து நீங்கள் உங்கள் விமர்சனத்தெல்லாம் வந்து திருத்திட போகிறீங்களா? ஒன்றும் கிடையாது. சினிமா ஆரம்பித்து 100 வருஷத்துக்கு மேலே போயிட்டுருக்கு. நீங்கள்லாம் வந்து நேற்று பேஞ்ச மழையில் இன்றைக்கி முளைச்ச காளானுங்க. அதனால் நீங்கள்லாம் சொல்லி வந்து சினிமா துறை வந்து கீழே போகிறதோ இல்லை அந்த மாதிரியெல்லாம் எதுவும் நடந்துடாது. நீங்கள் பொழப்புக்காக ஏதோ ஒன்று பண்ணிட்டு போயிட்டுருக்கீங்க. நாங்கள் இப்படி விமர்சனம் பண்ணுறதுனால நாங்கள் சினிமாவை தலைகீழாக நிமித்தி வச்சுருவோம், நாங்கள் சினிமாவை மாற்றிடுவோம் அப்படின்ற எண்ணம்லாம் நீங்கள் வச்சுக்காதீங்க. இது வந்து ஒரு பொழப்பு தான் உங்களுக்கு. விமர்சனம் அப்படிங்கிறத வந்து வன்மமாக விமர்சனம் பண்ணுறவங்கள மட்டும்தான் சொல்கிறேன் நான். வன்மமாக விமர்சனம் பண்ணுறதுங்கிறது ஒரு பொழப்பு. ஒருத்தர் ஆஃபீஸ் போகிறாரு, ஒருத்தர் ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாரு, ஒருத்தர் பஸ் டிரான்ஸ்போர்ட்டில், அந்த மாதிரி நீங்கள் விமர்சன உலகத்தில் வேலை பார்க்குறீங்க. விமர்சனம் இந்த மாதிரி எப்படா கழுவி ஊற்றுறது, என்னடா பண்ணுறதுங்கிறத ஒவ்வொரு நாளும் யோசித்து ஒவ்வொரு படம் வரையில் அதை டிஸ்கரேஜ் பண்ணி நீங்கள் விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இதுதான் உங்களோட தொழில். அதனால் விமர்சனங்களால் திரைத்துறை கீழேயும் போகாது, எந்த ஒரு நல்ல படங்களும் வீழ்ந்து போகாது. இது வந்து ஒரு பொழப்புங்கிறத வந்து பார்வையாளர்கள் வந்து நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஏன்னா ஒரு சிலர் தான் வந்து இந்த மாதிரி வன்மமான விமர்சனங்களை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் ஆடியன்ஸ் வந்து இதெல்லாம் வந்து பெருசாகவே எடுத்துக்கிறது கிடையாது. படம் பார்க்கணும்னு முடிவு பண்ணுறவங்க நேராக தேட்டர் போய் பாருங்க. அவங்களுக்கு பிடிக்கலையா பிடிக்கலன்னு சொல்லிட்டு போங்க, அது அவங்களோட உரிமை. ஆனால் நீ இப்படி பண்ணு, அப்படி பண்ணியிருக்கலாம், இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, அதை சொல்கிறதெல்லாம் வந்து ஓவர் டோஸ் என்ன கேட்டால். ஸோ எந்த நல்ல படம் விமர்சனங்களை தாண்டி நிற்கும். அந்த வகையில் கோட் கண்டிப்பாக நிற்கும்.